வணக்கம் நண்பா, இன்னைக்கான வீடியோல எதை பத்தி பார்க்க போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரையில் தென்னிந்திய அளவில் நடந்த கபடி போட்டியோட ரிசல்ட் வந்து எனக்கு நேற்று ராத்திரியே கிடைச்சிடுச்சு. பட் இந்த வீடியோல அது எல்லாமே ரிவீல் பண்ண போறேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் அந்த டோர்னமெண்ட்டை பார்க்கவே இல்லை, ஓகேங்களா? அவங்க வந்து என்ட்ரி ஃபீஸ் வந்து கட்டி வச்சிருந்தாங்க. ஸோ அதனால அந்த மேட்சஸோட ரிசல்ட், யார் சாம்பியன் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு ஒரு விஷயமும் நிறைய கபடி ஃபேன்ஸுக்கு வந்து தெரியாது. ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக சொல்ல போகிறேன். கண்டிப்பாக ரிசல்ட்டில் வந்து ஒரு Twist இருக்குது, ஓகேங்களா? ஸோ மறக்காம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. புதுசாக வந்து நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் கபடி ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நேற்று தென்னிந்திய அளவில் நடந்த கபடி போட்டி மதுரை, ஸோ இந்த ஃபைனல்ஸ் இந்த மேட்சஸ் எல்லாமே லைவாக டெலிகாஸ்ட் பண்ணலை. யூடியூப் சேனல்ஸ் மூலமாகவோ ஏதோ ஒரு சோஷியல் மீடியா மூலமாகவோ டெலிகாஸ்ட் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து நான் நேற்று வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன். ஸோ கண்டிப்பாக அவங்க என்ட்ரி ஃபீஸ் வச்சு ஆடியன்ஸை வந்து உள்ளே கொண்டு போயிருக்காங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக டெலிகாஸ்ட் பண்ண மாட்டாங்க. இருந்தாலும் டெலிகாஸ்ட் பண்ணியிருக்கலாம். நிறைய கபடி ரசிகர்களுக்கு வந்து அது ஒரு விருந்தாக இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஸோ அவங்க பண்ணலை, ஓகே தான். ஆனால் அந்த மேட்சஸை பார்க்கறதுக்கு டிக்கெட்ஸை வந்து சின்ன பசங்களாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா மாற்றுத்திறனாளிகளாக இருந்தாலும் சரி, ஸோ இவங்க எல்லாருக்குமே ஃப்ரீ தான். சின்ன பசங்களுக்கும் மாற்றுத்திறனாளிகள் எல்லாருக்குமே ஃப்ரீ தான். அதை தாண்டி மற்ற எல்லாருக்கும் அமௌண்ட் கொடுத்து டிக்கெட் வாங்கி உள்ளே போகணும். ஸோ அந்த வகையில் இந்த விஷயம் எனக்கு உண்மையிலே ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்துச்சு, ஓகேங்களா? ஸோ அவங்க டிக்கெட் வச்சு கொடுத்துருந்தாலும் சின்ன பசங்களுக்கு, ஸோ உடம்பு முடியாதவங்களுக்கு, ஸோ மாற்றுத்திறனாளிகள், ஸோ இவங்களுக்கெல்லாம் ஃப்ரீயாக டிக்கெட் கொடுக்குறாங்க அப்படிங்கும்போது அது நல்ல விஷயம்தான் நண்பா. இப்போ ரிசல்ட் எல்லாத்தையுமே பார்த்துடலாம். ஸோ என்ன ரிசல்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக Twist இருக்கு அப்படின்னு சொன்னேன் இல்லையா? கண்டிப்பாக தமிழ் தலைவாஸ் டீம் தான் ஜெயிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் ப்ரெடிக்ட் பண்ணியிருப்பீங்க. பட் தமிழ் தலைவாஸ் டீம் வந்து ஃபைனலில் ஜேகே கேரளா டீமுக்கு அகேன்ஸ்டாக தோத்துட்டாங்க, ஓகேங்களா? ஸோ ஜேகே கேரளா டீம் தான் ஃபைனல்ஸை வந்து ஜெயிச்சிருக்காங்க. அந்த ஒரு லட்சத்தையும் தட்டி கொண்டு போயிருக்காங்க. ஸோ ஜேகே கேரளா டீம் கண்டிப்பாக நல்ல கபடி ப்ளே பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுதான். ஏன்னா அப்போ தான் சாம்பியன்ஷிப் பட்டம் அடிக்க முடியும். நான் வந்து மே எந்த ஒரு மேட்சஸையும் பார்க்கல, ஸ்கோர்ஸ் எதுவுமே தெரியாது, எனக்கு ரிசல்ட் மட்டும் தெரிஞ்சிச்சு. அது உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ, ஓகேங்களா? ஸோ அதனால ஜேகே கேரளா கண்டிப்பாக நல்ல கபடி தான் ப்ளே பண்ணியிருப்பாங்க. கடைசி ஒரு நாலஞ்சு ஒரு பெரிய டோர்னமெண்ட்ஸாகவே டோர்னமெண்ட்லையும் ஜேகே கேரளா டீம் நல்ல கபடி வந்து ப்ளே பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு அந்த கப்பு கிடைக்கல அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துச்சு. அதை வந்து இந்த டோர்னமெண்ட்ல சாதிச்சு காமிச்சிட்டாங்க. முக்கியமாக தமிழ் தலைவாஸ் டீமை தோக்கடிச்சிருக்காங்க அப்படிங்கும்போது ரொம்ப வருத்தமாக இருந்தாலும் கங்க்ராச்சுலேஷன்ஸ் ஜேகே கேரளா டீமுக்கு. நிறைய பேர் நினைக்கலாம், அப்போ தமிழ் தலைவாஸ் டீம் என்ன அவ்வளோ மோசமாக ப்ளே பண்ணுறாங்க, அவ்வளோ ஒஸ்டாவா பிளேயர்ஸ் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அப்படி கிடையாதுங்க. நீங்கள் வந்து தமிழ் தலைவாஸ் பிகேஎல் சீசன் டென்ல ஸ்டார்டிங் செவனில் தமிழ் தலைவாஸ் டீமுக்காக எந்த ஒரு பிளேயரும், அந்த ஸ்டார்டிங் செவனில் இருக்கிற எந்த ஒரு பிளேயரும் இந்த டோர்னமெண்ட்ல தமிழ் தலைவாஸ் டீமுக்காக ப்ளே பண்ணல. ஃபுல் அண்ட் ஃபுல் யங் யங்ஸ்டர்ஸை மட்டுமே வச்சு இந்த டோர்னமெண்ட்டை வந்து ப்ளே பண்ணியிருந்தாங்க. எந்த ஒரு சாகர் கிடையாது, சாகில் குலியா கிடையாது, அபிஷேக் கிடையாது, மோஹித் கிடையாது, அஜின்கியா பவரோ நரேந்தர் கண்டோலா யாருமே கிடையாது, ஜெட்டின் போகட் கிடையாது. ஸோ எல்லாமே யங் பிளேயர்ஸை மட்டுமே வச்சு இந்த டீம் வந்து உருவாக்கியிருந்தாங்க. இவ்வளோத்துக்கும் கோச் கூட தமிழ் தலைவாஸ் டீமுக்கு யாருமே வரல. அந்த மேனேஜ்மெண்ட் சைட்ல இருந்து தான் ஆக்ஷன் டேபிள்ல ஒருத்தர் உட்கார உட்காருவாரு, அவர் மட்டும் தான் வந்திருந்தாரே தவிர கோச்சஸுமே யாரும் பெருசா இல்லை. ஸோ அவங்க வந்து அந்த யங் பிளேயர்ஸாவே அவங்களே கோச் பண்ணிக்கிட்டு அவங்களே அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணிக்கிட்டு ஸோ இந்த மாதிரி தான் ஒரு கபடி ப்ளே பண்ணி இவ்வளோ தூரம் வந்திருக்காங்க. அப்படிங்கும்போது கண்டிப்பாக நம்ம தமிழ் தலைவாஸ் டீமாக பாராட்டியே ஆகணும். கண்டிப்பாக ஒரு கோச் கிடையாது, எல்லாம் யங் பிளேயர்ஸ் அப்படியும் அவங்க இவ்வளோ தூரம் வந்திருக்காங்க. ஜேகே கேரளா டீம்லாம் எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு பழைய முன்னாடி நடக்கிற ஆல் இந்தியா கபடி டோர்னமெண்ட்ஸ்ல இருந்து இப்போ ரீசெண்டாக திருநெல்வேலியில் நடந்த ஆல் இந்தியா கபடி டோர்னமெண்ட் வரைக்கும் எல்லா டோர்னமெண்ட்ஸ்லையும் ப்ளே பண்ணுறாங்க, ஓகேங்களா. தமிழ் தலைவாஸ் டீம் அப்படி கிடையாது. கடைசியாக கடைசியாக நடந்த ஆல் இந்தியா கபடி டோர்னமெண்ட் திருநெல்வேலியில் எங்கள் சாத்தான் சாரிங்க சாத்தான்குளத்தில் திசைன் விலையில் நடந்த டோர்னமெண்ட்ல தான் ப்ளே பண்ணியிருந்தாங்க. அங்கேயும் ஒரு சில PKl பிளேயர்ஸாக இருந்தாங்க, சாகில் குலியா, அபிஷேக், ஜட்டின் போகட் இவங்க மாதிரி பிளேயர்ஸ் எல்லாம் இருந்திருந்தாங்க. பட் இங்கே அது கூட கிடையாது, எல்லாம் யங் பிளேயர்ஸ். ஸோ அதனால பெருசாக வருத்தப்பட வேண்டிய தேவையில்லை. நல்ல கபடி ப்ளே பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா அப்படி ப்ளே பண்ணியிருந்தா தான் ஃபைனல்ஸ் வரைக்குமாவது வர முடியும். ஸோ நல்ல கபடி ப்ளே பண்ணியிருப்பாங்க. இப்போ தமிழ் கபடி ஆடியன்ஸ் கிட்ட இருக்கிற நிறைய பேர்கிட்ட இருக்கிற கேள்வி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தென்னிந்திய அளவில் நடந்த கபடி போட்டியில தமிழ் தலைவாஸ் டீமுக்காக ப்ளே பண்ண ஒரு சில தமிழ் கபடி பிளேயர்ஸ் வந்து PKL சீசன் லெவனில் தமிழ் தலைவாஸ் டீமுக்காக ப்ளே பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய கேள்வி வந்து தமிழ் தலைவாஸ் ஃபேன்ஸ் கிட்டேயும் சரி, நார்மலாக ஜென்ரல் தமிழ் ஆடியன்ஸ் கிட்டேயும் சரி அந்த கேள்வி வந்து இருக்கு. ஸோ அவங்க செலக்ட் பண்ணுவாங்களா? நம்ம வந்து ராம்குமார் மாசான முத்தெல்லாம் மறுபடியும் தமிழ் தலைவாஸ் டீம் போட்டுட்டு தமிழ் தலைவாஸ் டீம்ல அவங்க ஜெர்சியை போட்டுட்டு ப்ளே பண்ணுவாங்களான்னு கேட்டிங்கன்னா அதை பற்றி டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணி நாளைக்கு கண்டிப்பாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுவேன். ஸோ நாளைக்கு வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்களேன். அதே போல் உமன்ஸ்க்காகவும் மேட்சஸ் வந்து நடந்துச்சு. ஸோ அந்த டைட்டில் அடிச்சுட்டு போனது வந்து சக்தி பிரதர்ஸ் டீம், ஓகேங்களா. இப்போதைக்கு தமிழ்நாட்டில் number one women's kabaddi team அப்படின்னு கேட்டிங்கன்னா அது சக்தி பிரதர்ஸ் டீம் தான். கடைசியாக நடந்த ஆல் இந்தியா கபடி டோர்னமெண்ட் திருநெல்வேலியில் நடந்ததுலையும் ஃபைனல்ஸோ செமிஃபைனல்ஸ் கிட்ட வந்திருந்தாங்க. ஸோ நல்ல கபடி அவங்களும் ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க.